அசுரனை அழிப்பதற்கு ஆறுமுகன் அன்னை பராசக்தியிடமிருந்து சக்தி வேலை வாங்கிய நாள்தான் மகாசஷ்டி விரதத்தின் ஐந்தாவது நாள். சிக்கலில் சிக்கித் தவிக்கும் மக்கள் முருகன் சிலையில் இருக்கும் வேலுக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து இன்று வழிபாடு செய்தால் துன்பங்கள் காணாமல் போய்விடும். கருணையின் வடிவான கந்தன் சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு தயாராகும் நாள் இது. வேல் வழிபாடு வெற்றியையும் ஞானத்தையும் கொண்டு வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும். வேலுண்டு வினையில்லை என்ற வாக்கிற்கிணங்க வேலை வழிபட்டு வினைகள் அகன்று முருகபெருமானின் திருப்பாதங்களில் சரணடைந்து விடுவோம். சிவபெருமான் வேலை கொடுக்க அதற்கு தன் சக்தியை ஊட்டினாள் அன்னை பராசக்தி. அதனால் வேலை வணங்கினால் சிவபெருமான் பராசக்தி மற்றும் முருகபெருமானின் அருள் ஒரு சேர கிட்டும். முருகன் வேறு வேல் வேறு இல்லை. ஆபத்து உங்களை அண்டி வரும் சமயத்தில் உங்களுக்கு அரணாக நின்று காப்பது இந்த வேல்தான். இல்லத்தில் அதிர்ஷ்டம் மலைமோத வேல் ஒன்று வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்கள். வேலேந்தியவனுக்கு வெற்றி நிச்சயம் என்பதால் வெற்றிவேல் என்று சொல்லுகிறோம். மனது பாரமாக இருக்கும் போது சக்தி வேலை மனதில் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். நினைத்த காரியம் நினைத்த மட்டில் நடக்க வீரவேலை வழிபாடு செய்யுங்கள். அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் இருக்கும் முருகன் படத்தை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்து ஐந்து நெய் தீபமேற்றி பால் படம் நெய்வேத்தியமாக படைத்து முருகன் பாடல்களை பாடி அவர் மந்திரங்களை உச்சரித்து கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி முருகபெருமானை பிரார்த்தனை செய்யுங்கள். நன்றி.